வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு குருவுடைய அதிசார பயிற்சி. இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து வரக்கூடிய ஒன்றரை ரெண்டு மாத காலத்துக்கு குரு அதிசாரமாக கடகராசிக்கு மாறப்போகிறார். இது மகரம் ராசிக்காரர்களுக்கு, இதில் ஜனனமானவங்களுக்கு இவங்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் இடம் விட்டு வலுக்கட்டாயமாக மாற வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். பிறர் கட் பிறர் செய்த குற்றத்திற்காக இவங்க வந்து தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அண்ணன் தம்பிங்க, இந்த பங்காளி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கை மேலோங்கி இருந்திருக்கும். இது மூலிமா சண்டை சச்சரவு மனஸ்தாபங்கள் நம்மளுக்கு வந்திருக்கும். ஆப்போசிட்டால் எதிரிகள்னால நம்மளுக்கு ஏகப்பட்ட தொல்லையை சந்திச்சிருப்போம். குடும்பத்தில் ஒரு மதிக்காத தன்மை, மனைவி மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இல்லை, வருமானம் இல்லை, ஒரு திருப்தி இல்லாத ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கும் கடந்த காலங்களில். இப்போது அதிசாரமாக குரு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழில் வரப்போகிறார். மனைவி மூலியமாக ஒரு பூரணமான சுகம் ஏற்பட போகுது. செல்வம் வீட்டில் வந்து சேரப்போகுது. கவர்மெண்ட் மூலியமாக, அரசு மூலியமாக உங்களுக்கு வெகுமானம் கிடைக்கக்கூடிய நேரம். அதாவது இது வரைக்கும் பெண் கிடைக்கலைங்க, எங்களுக்கு வசதி வாய்ப்பு கம்மி, ஏதோ ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத இடத்துல இருந்து பாருங்க அப்படின்னு புரோக்கர்கிட்ட சொல்லியிருப்போம். ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்மளுக்கு வந்திருக்கும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கும். சனி நம்மளுக்கு கொடுத்த அந்த தண்டனை, அந்த வேதனை, அந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலம் மாறப்போகுது. ஒரு நம்மளை ஒரு குறைவாகவே எடை போட்டுக்கிறது, நம்மளை தாழ்த்தியே நினச்சிக்கிறது, கம்மியான இடத்துல வசதி வாய்ப்பு இல்லாத ஏழைகளாக எங்கேயாவது இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி பெண் தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய இடத்துலேருந்து மனைவி அமையும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை முன்னேறக்கூடிய நேரம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கல்வி நல்ல ஒரு தேர்ச்சி உண்டாகும். ஒரு கவனக்குறைவாகவோ அல்லது படித்தது ஞாபகம் இல்லாமல் இருந்த இளைஞர்களுக்கு, படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல தேர்ச்சி உண்டாகக்கூடிய நேரம். இவ்வளோதான் பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு எய்ம் இருக்கும் இல்லையா, இவ்வளோ இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் இருக்கும். அந்த எய்ம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அதுவாகவே வந்து உங்களை தேடி வந்து அதை கொடுத்துட்டு போகும்.
பொதுவாகவே இந்த மகரம் சனியோடைய வீடு அப்படிங்கிறதுனால எல்லா விதத்துலேயும் கரெக்டாக இருப்பாங்க. மற்றவங்களை ஏமாற்றக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்காது. எந்த காரணத்தை கொண்டும் நம்ம பணம் போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க பணம் எந்த பணமும் நம்மக்கிட்ட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு நேர்மையான ஒரு ராசின்னு சொல்லலாம் மகரம். இவங்களுக்கு ஒரு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், ஒரு பிரிவினை ஏற்ப கூட ஏற்பட்டிருக்கலாம், சில தேவையில்லாத மன வருத்தங்கள் குடும்பத்தில் உண்டாயிருக்கலாம். இந்த மன வருத்தங்கள் முடிஞ்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி உங்களுடைய மனைவி உங்களுக்கு இறங்கி போகக்கூடிய ஒரு குணவதியாக இருக்கக்கூடிய காலம் இந்த வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நேரம். அதே சமயத்தில் தன்னோட வியாபாரம் பெருகிறதுக்காக வேண்டியும் பொருளாதாரத்தை உயர் உயர்த்திக்கிறதுக்காக வேண்டியும் வெளிநாட்டு பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. திருமணமாகி அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சுங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே எங்களை கேட்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம், எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த சமயத்தில் குரு இந்த அதிசார பயிற்சி உங்களுக்கு ஒரு புதிய உறுப்பினர்களை உருவாக்கும். வாழ்க்கையில் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் இப்போ குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நேரம். நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலம். இது வரைக்கும் உணவு நம்மளுக்கு பிடிக்காது, ஏதோ கடமைக்கு சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் இல்லையா, ஏதோ இருந்தால் போதும், அன்னைக்கு அந்த நேரத்துக்கு பசிக்கு கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வேலை வேலைக்கு ஒரு பிடித்தமான உணவு கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுடைய பேச்சு மூலியமா இந்த முறை உங்களுடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, உங்கள் பேச்சு மூலியமா மற்றவங்களை கவரக்கூடிய நேரம். இந்த மகர ராசியில் பிறந்த பெண் சகோதரிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் சொல்லலாம். திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கு இந்த சமயத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கக்கூடிய கணவன் இந்த சமயத்தில் வந்து சேருவாங்க. நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ, என்ன படிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, என்ன வேலைக்கு போயிட்டுருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இவ்வளோ வருமானம் வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா, அந்த ஆசைகள் இந்த சமயத்தில் திருமணமாகாத பெண்களுக்கு அதே போல் கணவன் தேடி வந்து அந்த ஜாதகம் உங்களுக்கு சூட்டாகக்கூடிய நேரம். அதே சமயத்தில் உங்களுடைய இந்த குடும்பம் மகர ராசியில் பிறந்த குடும்பங்களுக்கு குடும்பத்தில் சில சில ச கஷ்டங்கள் இருந்திருக்கும், சில சில பொருள்கள் நம்மளுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கிக்கலாம். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருள்களும் தடையின்றி வீட்டில் நிறையக்கூடிய நேரம்.
எப்போவுமே இந்த மகர ராசி அன்பர்கள் ஒரு விதமான ஒரு சிக்கனத்துக்கு உண்டாக இருப்பாங்க இல்லையா? பணம் இருந்ததுன்னா செலவு பண்ணிடுவாங்க. இல்லாத காலத்தில் ஒரு சிக்கனம் நம்மளுக்கு ஏற்படும். ஏன் இதை இவ்வளோ தூரத்து வாங்குறேன், கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாம், இல்லை சிறுசாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள், ஒரு பேச்சுக்கள் குடும்பத்தில் அடிபட்டு இருக்கும். அது மூலியமாகவும் சில குடும்பத்தில் பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். பொதுவாகவே இந்த மகர ராசிக்கு சென்ற கடந்த காலங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு உண்டு. இது பொருளாதார மூலியமாகவே நம்மளுக்கு வரும். அந்த பொருளாதாரத்துக்கு உண்டான தடைகள் இந்த சமயத்தில் இந்த குருவோடைய அதிசார பயிற்சி இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குது இல்லையா? இது உங்களுக்கு மிக முக்கியமான ஆண்டாக வரக்கூடிய காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பயிற்சி ஆயிரும், ஏழாம் இடத்துக்கு வரும். உங்களுடைய பார்வை சரியாக குரு வந்து உங்களுக்கு பார்க்கும். எப்பவுமே குரு நிற்கிற இடத்துக்கு பலம் இல்லை, பார்க்குற இடத்துக்கு பலம் உண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது கடகராசியிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகி வளர்பிறை போல, எப்படி நம்மளுக்கு வளர்பிறையில் சந்திரன் நம்மளுக்கு வளர்ந்துட்டு முழு நிலவாக நம்மளுக்கு காட்சி தருவா அப்படியோ அதுபோல் வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நீங்கள் வளர்ந்து மற்றவங்க முன்னாடி ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய, மற்றவங்கள் பாராட்டக்கூடிய, உங்கள் பேச்சுகளை கேட்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். விலகி போன உறவுகள், தவறி போன உறவுகள், அதாவது நம்மளுக்கு சண்டை சச்சரவு கட்டிக்கிட்டு வெளியே போனவங்க, சொத்து பத்து பிரச்சனை மூலியமாக வெளியே போன அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க, இவங்க எல்லாமே நம்மளை நோக்கி வரக்கூடிய நேரம். அதே சமயத்தில் வெளியாட்கள் சம்மந்தப்பட்ட வெளியாட்கள் மூலியமாக சில பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏதாவது இருந்திருந்தாலும் கூட, பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் ஏதோ சண்டை சச்சரவு அல்லது வேலை செய்கிற இடத்துல சுற்றி இருக்கிற ஆளுங்க மூலியமாக, சக ஊழியர்கள் மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது மன சங்கடங்கள், நம்மளை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை அவங்க நினச்சிட்டு இருக்கிறது, ஐயோ இவர் அன்னைக்கு அப்படி பண்ணாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்துக்களை நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கருத்துக்கள் மாறி மகர ராசி அன்பர்களுடைய குணாம்சம் தெரிஞ்சு இதுதான் இவருடைய உண்மையோட முகம், இவர்கிட்ட பணம் இருந்தால் செஞ்சிருப்பார், இல்லைங்கிறதுனால அன்னைக்கு அப்படி பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரி உண்மை புரிதல் அவங்களுக்கு உண்டாகும். என்ன உண்மைன்னு அங்கே அவங்களுக்கு தெரிய தெரிய வரும். இப்போது எல்லா விதத்துலேயும் <clears throat> ஒரு விதமான வெறுப்பு இருந்திருக்கும் கடந்த காலங்களில். என்ன வாழ்க்கைடா, இப்படியே தான் எப்பவும் கலந்துருக்கு, நான் சின்ன வயசுலேருந்து இப்படித்தான், ஒரு விதமான ஒரு கடுகடுத்த முகத்தை வச்சுக்குவாங்க இல்லையா? எல்லோருத்து மேலேயும் வெறுப்பு இருக்கும், தான் மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்கும். அந்த சூழ்நிலை இந்த சமயத்தில் மாறப்போகுது. எடுத்த முயற்சி எல்லாமே தோல்வி அடைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த ட்ரிப் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கட்டாயம் வெற்றி அடையும்.
எப்போவுமே இந்த அசுபத்தையே தந்துட்டு இருந்த, இது வரைக்கும் அசுபத்தை தந்துட்டு இருந்த குரு பகவான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சுபத்தை தரப்போறார். உடம்புல சின்ன சின்ன நோய்கள் வந்து வாதம் சம்பந்தப்பட்ட, பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மளுக்கு உண்டாயிருந்திருக்கும். கடந்த காலங்களில் மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அதுக்கான மருத்துவரை தேடிட்டு இருந்திருக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சி உடல்நல பூரண குணமாகும். உடல்நல நல்ல ஆரோக்கியம் உழைக்கக்கூடிய நல்ல ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை குரு பகவான் இந்த சமயத்தில் கொடுப்பார். இந்த வருடம் இந்த வரக்கூடிய குருவுடைய அதிசார பயிற்சியும் அடுத்த வருடம் வரக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான ஒன்று. உங்கள் ராசியை நம்மளுக்கு பார்க்குறது மிகப்பெரிய பலம். இனி வரக்கூடிய காலம் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கி அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகவே நீங்கள் நினைச்ச மாதிரி அமையக்கூடியதுதான். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.